பத்து கோரிக்கை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பாக திருவள்ளூர் மாவட்டம் மருத்துவக் கல்லூரி வளாக மறுப்பு ஆசிரியர் நலன் மாணவர் நலன் சமூக நலன் சார்பாக பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் கழகம் மாவட்ட தலைவர் சி லலிதா தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மகளிர் பிரிவு செயலாளர் தோழர் பே சுபாஷினி மாநில துணைத்தலைவர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் கோரிக்கையாக தமிழக அரசு தனது தேர்தல் அறிக்கையில் கூறியபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்திட வேண்டும் காரணம் இன்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள ஈயல் விடுப்பு ஒப்படைப்பு உரிமையினை மீண்டும் அனுமதிக்க வேண்டும் ஆறாவது ஊதிய குழுவினால் நன்மையும் செய்யப்பட்ட முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டினை சரி செய்திட நீதிமன்றம் வலியுறுத்தியும் இரண்டாயிரத்திற்கு பின் பணியற்ற முதுகலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாட்டினை இந்நாள் வரை சரி செய்யாமல் இருப்பதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் கற்றல் கற்பித்தல் பணிகளில் மட்டுமே ஆசிரியர்களை முழுமையாக ஈடுபடுத்திடல் வேண்டும் இஐஎம்எஸ் செயலியல் தரவுகளை சேகரித்திட பணிகளுக்கு என தனி அலுவலக பணியாளர்களை அரசு உடனடியாக நிர்ணயம் செய்திட வேண்டும் பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு என்பதனைப் போன்று மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு முதுநிலை ஆசிரியர்களுக்கானது என்ற அடிப்படையில் நடைமுறையில் உள்ள இரண்டு என்ற பதவி உயர்வின் விகிதத்தை உயர்வு விரித்தத்தை ஒன்று புள்ளி எட்டு என்ற முறையில் மாற்றி வழங்கிடல் வேண்டும் இதுபோன்ற கோரிக்கைகளை வைத்து மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டத்தில் சரவணன் பொருளாளர் கோகுமார் மாவட்ட துணைத் தலைவர் மு கோடீஸ்வரன் கா வளர்மதி பொன்னேரி கல்வி மாவட்ட தலைவர் பி கண்ணப்பன் வரவேற்பு இட செயலாளர் கு உமாபதி வாழ்த்துறை தமிழ்நாடு பள்ளி தலைமை ஆசிரியர் கழகம் மாநில பொது செயலாளர் எஸ் ஞானசேகரன் மாவட்ட தலைவர் எம் ஜம்பு மற்றும் கோரிக்கை விலக்குரை வேணி சதீஷ் மோகன்தாஸ் பாக்கியராஜ் தனசேகரன் சுரேஷ் மாலை மகாலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர்